அறந்தாங்கி செய்தியாளர் மாரிமுத்து. பாரதிய மீனவர் சங்கத்தின் சார்பாக அறந்தாங்கி பகுதி நாட்டுப்படகு மீனவர்களின் கோரிக்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மணமேல்குடி கடைவீதியில் பாரதிய மீனவர் சங்கத்தின் சார்பாக நாட்டு படகு மீனவர்களின் 12 அம்ச கோரிக்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்ட பாரதிய சங்கத்தின் பொருளாளர் பஞ்சவர்ணத்தின் ஏற்பாட்டின் படி மாவட்ட தலைவர் ஜெயராஜ், மாநில பொதுச் செயலாளர் முரளிதரன், அகில பாரத பொறுப்பாளர் சங்கர சுப்பிரமணியன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட கூட்டத்தில் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 28 மீனவர் கிராமங்களிலிருந்து சுமார் 200க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கலந்து கொண்ட தலைவர்கள் பேசும் பொழுது பாரதிய மீனவர் சங்கம் எந்த அரசியல் கட்சிக்கும் ஆதரவு அளிப்பதில்லை என்றும், நாட்டுப்படகு மீனவர்களின் உரிமைக்காக தேசம் முழுவதும் குரல் கொடுக்கும் இயக்கமாக செயல்பட்டு வருவதாக தெரிவித்தனர். மத்திய, மாநில அரசுகள் மீனவர்களை மாற்றான் தாய் பிள்ளைகளை போல் நடத்துவதாகவும், அவர்களுக்கு உரிய பாதுகாப்புகள் வழங்கப்படுவதில்லை என்றும், அவசர காலங்களில் மீனவர்களுக்கு ஆம்புலன்ஸ் சேவை, 60 வயது கடந்த மீனவர்களுக்கு ஓய்வூதியம் உள்ளிட்ட எந்தவித அடிப்படை தேவைகளையும் மத்திய, மாநில அரசுகள் செய்து தரவில்லை என்றும், மீன்வளத்துறைக்கு என்று தனியாக ஒரு மத்திய அமைச்சர் இல்லாமல் இருப்பது வேதனை அளிப்பதாகவும் தெரிவித்தனர். தமிழ்நாடு 1983 ஆண்டு மீனவர் மீன்பிடித்தல் ஒழுங்குமுறை சட்டம் அதிகாரத்தை அமல்படுத்துதல், மீனவர்களின் படகுகளுக்கு டீசல் மானியத்தில் வழங்குதல், மீன்வளத்துறையின் மூலமாக மீனவர்களுக்கு வீடுகள் கட்டிக் கொடுத்தல், மீனவர்களின் குழந்தைகளுக்கு கல்வி, உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்தல் உள்ளிட்ட 12 தீர்மானங்களை நிறைவேற்றினர். தங்கள் அமைப்பின் மூலம் இயற்றப்பட்டுள்ள இந்த தீர்மானங்களையும் மீனவர்களுக்கான இழப்பீடு ஓய்வூதிய பலன்களை மத்திய, மாநில அரசுகள் விரைந்து செயல்படுத்தவில்லை என்றால் மீனவர்களை திரட்டி பெரிய அளவில் போராட்டம் நடத்த தயங்கப் போவதில்லை என்று எச்சரிக்கை விடுத்தனர். பேட்டி 1. பஞ்சவர்ணம், மாநில பொருளாளர். 2. சங்கர சுப்பிரமணியன், அகில பாரத பொறுப்பாளர், பாரதிய மீனவர் சங்கம்.
பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பல்வேறு வேலைகளை விட்டு இந்த என்ன நடக்க போகுது, ஏன்னா அவர்களும் பல காலமாக பார்த்து விட்டார்கள். ஆனால் நாம வந்து எந்த அரசியல் கட்சியும் கிடையாது. நமக்கு அரசியல் கட்சி அரசியல் தேவையில்லை. இங்கே அரசியல் வேண்டாம் என்று சொல்லவில்லை, தொழிற்சங்கத்தில் அரசியல் இருக்கக்கூடாது. நம்ம
பாக்சல சந்தி பகுதியில் எங்களுடைய பாரதிய மீனவர்களுடைய கோரிக்கையாக.